தமிழக திரையுலகத்தில் முப்பத்தி எட்டு வயதை கடந்தும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்த நடிகர் ஆர்யாவிற்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்புதான் மிக பிரம்மாண்டமாக ஹைதராபாத்தில் உள்ள பிரபல நட்சத்திர ஓட்டலில் திருமணம் கோலாகலமாக நடந்து முடிஞ்சது. இவரை தொடர்ந்து அடுத்ததாக லிஸ்டில் இருந்த நடிகர் சங்க பொது செயலாளரும் தயாரிப்பாளர் சங்க தலைவருமான நடிகர் விஷாலுக்கும் விரைவில் கெட்டிமோளம் கொட்ட உள்ளது. மேலும் இவர் திருமணம் செய்து கொள்ள உள்ள பெண் அனிஷாவிற்கும் விஷாலுக்கும் மார்ச் பதினாறாம் தேதி ஹைதராபாத்தில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற இருக்கு. இதற்கான ஏற்பாடுகளும் வேகமா நடந்துட்டு வருது. ஆனால் விஷால் தற்போது நடித்து வரும் அயோக்கியா படத்தில் கடைசியாக மிச்சமிருந்த ஒரு குத்துப்பாடல் காட்சி தற்போது படமாக்கப்பட்டு வருது. இந்த பாடல் படப்பிடிப்பின் போது விஷாலுக்கு காலில் அடிபட்டதால் தற்போது அவருடைய கால் வீங்கி இருக்காமா. இதனால் நடப்பதற்கு கூட விஷால் சிரமப்பட்டு வருகிறாராம். இன்னும் நான்கு நாட்களில் நிச்சயதார்த்தம் நடைபெற உள்ள நிலையில் விஷால் காலில் அடிபட்டு அவர் அவஸ்தைப்படுவதை பார்த்து படக்குழுவினர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஷாலுக்கு இப்படி அடிபட்டதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.